Let the world hear his word.
தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன் குறித்திருக்கிறார். எபேசியர் முதல் அதிகாரம் ஆறாவது வசனம். Leslie Lynch King Junior July பதினான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நெப்ராஸ்காவிலே பிறந்தவர். அவர் பிறந்த பதினாறாவது நாளிலேயே அவருடைய பெற்றோர் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தனர். பின்பு அவர்கள் இருவரும் விவாகரத்து பெற்றனர். அவருடைய தந்தைக்கு குடிப்பழக்கம் இருந்ததால் அவருடைய தாயை அவர் அடிக்கடி அடித்தார். ஆகவே அந்த குடும்பம் பிரிந்தது. அவருடைய தாயார் அவரை தூக்கி கொண்டு மிச்சிகனில் வசிக்க சென்றார். பின்பு அவருடைய தாய் பெயிண்ட் வியாபாரம் செய்து கொண்டிருந்த ஜெரால்ட் ஃபோர்டு என்பவரை மறுமணம் செய்து கொண்டார். ஜெரால்ட் ஃபோர்டு லெஸ்லி லிஞ்சை தனது குழந்தையாகவே தத்தெடுத்துக் கொண்டார். அவனுடைய பழைய பெயரான லெஸ்லி லிஞ்ச் கிங் ஜூனியர் என்ற பெயரை மாற்றி தனது பெயரையே லெஸ்லிக்கு ஜெரால்ட் ஃபோர்டு என்று வைத்தார். இந்த தத்தெடுக்கப்பட்ட ஜெரால்ட் ஃபோர்டு தான் அமெரிக்காவின் முப்பத்தி எட்டாவது ஜனாதிபதியாக வந்தார். லெஸ்லி லிஞ்ச் கிங் ஜூனியர் தத்தெடுக்கப்பட்டதால் அவர் ஜெரால்ட் ஃபோர்டு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு புதிய குடும்பத்தில் இணைந்தார். அவர் ஒரு ராயல் வரிசையில் இடம்பெற்ற மனிதனாக மாறினார். இதெல்லாம் அவருக்கு சாத்தியமாக காரணம் என்னவென்றால் அவர் ஒரு புதிய குடும்பத்தில் புதிய தகப்பனோடு இணைந்ததினால்தான். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாமும் இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட போது பிதாவாகிய தேவன் நம்மை தம்முடைய பிள்ளைகளாக தத்தெடுத்து அவருடைய குடும்பத்தில் ஒரு அங்கமாக நம்மை மாற்றி இருக்கிறார். தேவன் நமக்கு ஒரு புதிய பெயரை கொடுத்து அதை ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார். எனவே நாம் ராஜரீக குடும்பத்தின் அங்கமாக மாறிவிடுகிறோம். ஒரு பரம தகப்பன், புதிய குடும்பம், புதிய பெயர், புதிய எதிர்காலம் மற்றும் ஒரு புதிய வாழ்வை நம் பிதாவாகிய தேவன் நமக்கு தருகிறார். ஆதரவற்றவர்களும் நிர்கதியானவர்களுமாய் இருந்த நம்மை தேவன் ராஜாக்களாய் மாற்றியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் ஆதரவற்றவர்களாகவும் தனித்து விடப்பட்டவர்களாகவும் இருக்கலாம். என் குடும்பம் பிரிந்திருக்கிறது, என் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ என்று நினைக்கலாம். ஆனால் நீங்கள் பயப்பட அவசியமில்லை. வானாதி வானங்களை படைத்த தேவனை உங்கள் தகப்பனாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது அவரும் உங்களை தம்முடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு யாராலும் கிரகிக்க முடியாத உயர்வுகளை தருவார். ஆம், நம் தகப்பனாக வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் இருக்கும்போது நம்முடைய உயர்வுகளும் நிச்சயமே. God bless you. Have a blessed day.